குட்டீஸ், என்னடா தமிழச்சி கார்டனில் ப்ரான் காமிக்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இன்னைக்கு cleaning நடந்துட்டுருக்குது. வாவ், இதில் இது இன்னைக்கு நிறைய ரெயின் லில்லி டூர் காமிக்கிறேங்க. ரெயின் லில்லி டூர் வந்துட்டே இருக்குது. இதுக்கு பேர் வந்து Tiger ப்ரான். இதுக்கு பேர் வந்து Tiger ப்ரான். இல்லை, இதுக்குள்ளே இன்னும் பெருசு பெருசாக இருந்துச்சுல, அதே இடம். ஏய், இங்கே இருக்கு பாரு, செம்ம பெருசாக. இந்த லாஸ்ட்டு இது. ஏய் அம்மா, ஒன்று ஒன்று எத்தனை கிராம் இருக்கும் சொல்லு பார்ப்போம். அப்ராக்சிமேட்டாக
தெரியாது.
தெரில, ஒரு அட்லீஸ்ட் ஐம்பது கிராமாவது இருக்காது.
இருக்கும். இல்லை, இருபத்தஞ்சி இருக்கும்.
இது ஆக்சுவலி டூ கேஜிஸ். ஏ இருபத்தஞ்சு தானே, கூட இருக்கும் பாப்பா. வெயிட்டை பாருடா, நல்ல வெயிட்டு. சரி, அப்படியே லில்லிக்கு போகலாமா? லில்லி அல்லி நிறைய இன்னைக்கு காமிக்கிறேன் வீடியோவில், வாங்க பார்க்கலாம். இது பாருங்க அப்பா, இது எடு எடு க்ளீன் பண்ணு.
க்ளீன் பண்ணவா? மண்டை ஒழுங்கா எடுக்கல.
தலையை ஒழுங்கா எடுக்கலையா? தலையோடு எடுக்கணும்.
நான் லாஸ்ட்டாக எடுத்து.
சரி, நான் போய் வேலையை பார்க்குறேன், என் வேலையை. இது பாருங்க, ஷெர்பட்லேயே ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்க மாதிரி இருக்குதுல்ல இந்த பூ பார்க்கறதுக்கு. I think ஷெர்பட்லேயே இது நான் இன்னொரு ஒரு வெரைட்டி தான். நம்மளோட ஷெர்பட் வந்து ஆரஞ்சு கலரில் இருக்குது, இது வந்து பிங்க் ஷேடில் வருது பாருங்களேன். Wow, pink rug roll, pink rug roll. தங்கங்கள் நிறைய பேர் பிங்க் ரக் ரோல் வாங்கினீங்களே, எப்படி இருக்குது சொல்லுங்க பார்க்கலாம் உங்களுக்கு. இன்றைக்கி நிறைய பார்க்கலாங்க தோட்டத்தில் இருக்க சில பூக்களை மட்டும். என்ன இது நம்மளோட டவர், இது ட்ரீ ரோஸ் அது. அப்புறம் இவங்க வந்து நிறைய பூத்துட்ருக்காங்க. இப்போ தான் இதுலேருந்து உங்களுக்கு சீட்ஸ் எடுத்துகிட்ருக்கேன் நான். நிறைய அழகழகாக அழகழகாக இப்படி வந்துட்டுருக்காங்க. சீட்ஸும் வச்சுட்டாங்க நல்லா ஹெல்த்தியாக. அப்புறம் இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட பிரிஞ்சி இலை இருக்குல்ல, பட்டை இலை, பிரியாணியில் போடுவோமே, அதோட பூ தான் இது. லில்லி அல்லி எல்லாம் காமிக்கிறேன்னு சொன்னல, அதில் உள்ளது கலர் ஆக்சுவலி இதில் வந்து லைட்டாக தெரியுதுங்க. பட் இதோட கலர் வந்து இன்னும் கொஞ்சம் இங்க் ப்ளூ கலர் சேர்த்து அப்படி இருக்கும். அந்த இதில் வந்து உங்களுக்கு பர்பிள் மாதிரி தெரியும். அந்த ப்ளூ கலர் அதுதான் வந்து இதோட ரியல் கலர். மினி அப்படின்னு சொல்லிட்டு என்னோட சூப்பர் வெரைட்டி ஒன்று பூத்திருந்தது. சீடு வருதான்னு பார்க்குறக்காக தான் விட்டு வச்சுருந்தேன். இப்போ இதுவுமே பார்த்தீங்கன்னா அடுத்த பூவுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. I think இது பூத்து முடிச்சிருச்சா முடிக்கலையானே தெரில, ஏன்னா அதோட ஷேப்பே அப்படி தான் இருக்கும். ரெண்டு பெட்டல்ஸ் மட்டும் டார்க்காக இருக்குது, மற்றதெல்லாம் வந்து சாண்டலாக இருக்குதுங்க. இங்கே பாருங்களேன். இது வந்து டக்குன்னு பார்க்க எப்படி தோணுது பார்க்கும், மிஸ்டி மாதிரி இருக்கா, தியான்சாய் அப்படிங்கிறது தான் இது. கலர் கலராக பூக்கள் இல்லை, த்ரீ லேயர்ஸில் வரக்கூடிய இந்த பாருங்க, த்ரீ ஃபோர் லேயர்ஸில் வரக்கூடிய இந்த காஸ்மோஸ் மட்டும் ஒன்றே ஒன்று எப்படியோ தப்பிச்சுங்க வந்துருச்சு. எல்லாத்தையுமே பிடிங்கி போட்டேன் நான். என்னன்னா வேறு லெவலில் வந்து பரவுதுங்க. இப்போ இதிலே பாருங்கள் எத்தனை செடி வந்துருச்சுன்னு. இருந்தாலும் மனசு கேட்காம என்ன பண்ண, வெயில் வந்துருச்சுப்பா, என் ஃபோன் ரொம்ப சூடாயிடும். நம்ம அப்பப்போ இந்த சீட்ஸ் எதாவது கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சு யாராவது கேட்டால் கொடுக்குறதுக்கு வச்சுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். மூணு லேயரில் இது ரொம்ப காடு மாதிரி பரவுது தங்கங்கள். அப்போ நீங்கள் வச்சாலுமே அந்த மாதிரி தான் வரும் வீட்டில். இது ரொம்ப இடத்த மறைக்குதுன்னு தான் நான் எல்லாத்தையுமே பிடுங்கி போட்டேன். இது எப்படியோ தப்பிச்சு ஒன்றே ஒன்று வந்திருக்குது இங்கே. இப்போ சீசனாக என்னன்னு தெரில, இந்த ஜாதி எப்படி பூத்துருக்கு பாருங்கள். ஃபர்ஸ்ட் லவ், நம்மளோட ஃபர்ஸ்ட் லவ் எடுத்து இப்போ தான் போட்டிருக்கோம் பாருங்கள். எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். ஃபர்ஸ்ட் லவ் எப்பாடி இங்கே பாருங்கள். எம்மாடி பிள்ளைக்கு என்னடி இப்படி தான் இருக்குது. பில்லு பில்லு யார் பார்ப்பீங்க? பில்லோட வீடியோ குளு குளு குளுன்னு ஒரு பையன் இருப்பானே, எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த பையனை. பில்லுன்னு சொல்லிட்டு ஒரு சேனல் இருக்குது, பில்லு பில்லு. அவங்க அண்ணனும் அவனும் போடுவானுங்க வீடியோ, சூப்பராக இருக்கும். ஏன் அம்மா என்னப்பா இப்படி இருக்குது இங்கே பாருங்கள். கொத்து கொத்தா கூட சாமி ஒன்று. ஃபர்ஸ்ட் லவ் ஒரு பல்பு பத்து ரூபான்ட்டு நம்ம சேல் பண்ணுமே. ஃபர்ஸ்ட் லவ் இது பத்து பல்பு அப்படி தான் நம்ம கொடுக்குறோம். ஃபர்ஸ்ட் லவ் ஃபர்ஸ்ட் லவ் எப்பா அதுவும் அல்ல அல்ல குறையாத இதுன்னு பார்த்தீங்கன்னா இது இந்த பிம்சம்பூ இதெல்லாம் வேறு லெவல். என் தங்கங்கள் புக் பண்ணவங்களுக்கு நம்ம இது அனுப்பணும். ஒரு கொத்து இப்படியே எடுத்து அனுப்பிட வேண்டியது தான். இதில் பத்து இருக்கும் போல். எப்படி இருக்குது பாரு. நான் அப்படி கொடுக்க மாட்டேன் நான். ஆக்சுவலி கணக்குன்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு பல்பு கணக்கு. பட் இப்படியும் கொடுப்போம் இப்படியும் கொடுப்போம், அந்த மாதிரி இருக்கும். பத்துனா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து இப்படி கணக்குங்க. இதுதான் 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 பத்து பல்பு கணக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதுதான். ஆனால் என்னென்னா அந்த கொத்துக்குள்ளெல்லாம் அத்தனை இருக்கும். ஒரு கொத்துலே ஒரு கொத்துலே அஞ்சு இருக்கும் போல். அப்படி பார்க்கணும்னா ரெண்டு கொத்து தான் வரும். பட் இப்படி தான் சமைச்சு GARDEN கொடுப்போம் நம்ம. Super ruby love super ruby லவ்வில் வந்து சயானை எடுத்து கிராஃப்ட் அன்றைக்கி சும்மா இது பண்ணோமேனு நானும் தம்பி வந்து ரூபி லவ்வை வந்து இப்போ மொத்தமாக நம்ம பண்ணுறது வேறு. ஈவினிங்காக என்ன பண்ணேன், ரூட் ஸ்டாக், ஏன்னா அங்கே தோட்டத்தில் போய் தான் நம்ம மொத்த ரூட் ஸ்டாக்கையும் இப்போ அது சாரி ரெடி பண்ணிவிட்டு நம்ம கிராஃப்ட் பண்ணி வச்சு இது பண்ணது. இப்போ திரும்ப அந்த ஒர்க்கை நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ ரூபி லவ் வந்து எனக்கு பேக்கிங் பண்ண ஒரு மாதிரி அது சேல் ஆகிடுச்சு இருக்குன்னு சொல்லிட்டு அந்த இதை எடுத்து வச்சு நான் பண்ணேன். பார்க்கலாம் இவங்க எப்படி நம்மளுக்கு வந்து இது பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு ரெஸ்பாண்ட் பண்ணி வராங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா ஸோ ரூபி லவ்லாம் நிறைய சயான் வந்து போயிடுதுங்க. இது பண்ணும்போது வந்து நம்மளுக்கு போயிடுது. இன்னொன்று என் பையனுக்கு வந்து அதை சொல்லி இது பண்ணணுமேன்ட்டு அன்றைக்கி பண்ணி விட்டது தான் இது. ஏன்னா அவன் இருந்தான் அந்த டைமுக்கு, அதனால் அவன் தெரிஞ்சுட்டு அம்மா நானே பண்ணிடுறேம்மா எல்லாத்தையும் அப்படின்னா, நீயே எல்லாத்தையும் பண்ண வேணாம் தம்பி, நம்மளுக்கு ஆள் இருக்காங்க பார்த்துக்குவாங்க, நீ மெதுவாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கேன். எப்படி இருக்கு பாருங்க இது. இதெல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா தோட்டத்துலேருந்து சேலுக்காக நம்ம கொண்டு வந்து, ஆனால் வந்து சேல் வந்து போட முடியாமல் மற்ற இதில் கான்சன்ட்ரேஷன் ரெயின் லில்லி போனதுனால பூ கொட்டிடுச்சு இது பண்ணுச்சுன்னு இதை அப்படியே வச்சுட்டேன். சேல் போடலை. மேபி நெக்ஸ்ட் வீக்கில் தான் சேல் இதெல்லாம் போடுவோம்னு நினைக்கிறேன் நான். அதுமாதிரி நம்மக்கிட்ட பிளான்ட் வாங்குறவங்களுக்கு இந்த ஒயலட் கலர் சங்குப்பூ சீடு இப்போ தான் பார்த்தீங்களா இது முத்த ஆரம்பிச்சிருச்சு. இதை வந்து இப்போ எடுத்து எடுத்து எல்லாத்தையும் நான் வைக்க ஆரம்பிச்சிட்டேன். இதிலே லில்லி காமிக்கலாம்னு நினச்சேன். மாடியில் இருக்க லில்லி வெயில் ரொம்ப அதிகமாகிடுச்சு, வீடியோவும் ரொம்ப லென்த்தாக போயிடும். அதனால் நான் இதை முடிச்சுக்கிறேன். இங்கே பாருங்கள் நல்லா முத்த ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு எப்படா இதில் ஓரளவு குறிப்பிட்ட அளவு சீட்ஸை எடுத்துட்டு என்னோடய மிஸ் இண்டியா அந்த தங்கத்தை காமிப்போன்னு இருக்கு எனக்கு. பெரிய பிளான்ட்டுங்க இது, என்னோட பெரிய மதர் பிளான்ட் இது மிஸ் இண்டியா. ரொம்ப மிஸ் பண்ணுறேன் நான் அதை. என்ன பண்ணுறது, தங்கங்களுக்கு இந்த இதுவும் நம்ம கொடுக்கணும்.
ஒருவேளை யாராவது பேக்கிங்கில் இது மிஸ் ஆகுதுன்னா நெக்ஸ்ட் டைம் கேளுங்க. Disappointed, I am not lucky, this is not my day அப்படிலாம் போட்டிங்கன்னா நான் சத்தியமாக கொடுக்கவே மாட்டேன். நான் எனக்கு அந்த மாதிரி டிசப்பாயிண்ட் பண்ணுற மாதிரி பேசினாலே பிடிக்காது. இது எனக்கான நாள் இல்லை. இந்த ஒரு சங்குப்பூ சீடுக்காக போய் வாழ்க்கையில் எதையோ வெறுத்த மாதிரிலாம் பேசுவாங்க சில பேர். எனக்கு வச்சு விடல சிஸ்டர், எனக்கு இதாயிடுச்சு சிஸ்டர், அதாயிடுச்சு சிஸ்டர்ம்பாங்க. ஐயோ கடவுளே, வேணுக்குனெல்லாம் வைக்காமல் இருக்கிறது இல்லை. இவ்வளோ இருக்குது, எல்லாருக்கும் ஃப்ரீயாக தான் வச்சு விட்டுட்ருக்கேன். அதை ஏன் பர்டிகுலராக உங்களுக்கு மட்டும் வைக்கக்கூடாதுன்னு நான் வைக்காமல் இருக்கேன் தங்கங்களா? ஏதோ ஒரு இதெல்லாம் எடுத்து வைக்கும்போது மிஸ் ஆயிருக்கும். இல்லைன்னா வச்சிருக்கிறதே கூட சில பேர் பேக் ஓப்பன் பண்ணுறப்ப அது நிறைய நடக்குதுங்க. பேக் ஓப்பன் பண்ணுறப்ப பார்க்குறதே இல்லை. பார்க்காம என்ன பண்ணிடுறாங்க, அப்புறமா தூக்கி போட்டோம் சிஸ்டர், இருந்தால் போய் தேடி எடுக்கிறோம் சிஸ்டர்னு அப்புறம் எடுத்துகிட்டு வர்றது. கொஞ்சம் பார்த்துக்கோங்கப்பா. கவரில் தனியாக வச்சு தான் நான் அனுப்புகிறேன்னு எல்லாருக்கும். இங்க பாருங்கள், இது மாதிரி நிறைய இருக்குது. பறிக்கணும், அப்புறமா தான் வந்து பறிக்கணும். இதில் வெயில் ரொம்ப வந்துருச்சுப்பா, வெயில் ரொம்ப வந்துருச்சு. இப்போ வீடியோ பண்ணலான்னா பண்ண முடியல என்னால். நிறைய பூ, எனக்கு அப்படியே மனசு ஆதங்கமாக இருக்குது, ஐயோ வீடியோ பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா மார்னிங் போய் வீடியோ பார்த்துட்றேன், இது ஃபோ இதெல்லாம் பார்த்துட்றேன். அப்புறமா போய் வீடியோ எடுக்கலாம் பூக்கள்லாம் அப்படின்னா போய் நிறைய வெரைட்டிஸ் ரெயின் லில்லிஸ் பூத்துருக்கிறது மிஸ் ஆகியே போயிடுச்சு. கொஞ்ச நேரம் கழிச்சு போய் பார்க்குறேன். பார்த்துட்டு நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறேன் நான். Okay, happy gardening. இந்த வீக்கில் ரெயின் லில்லி ஆர்டர் கொடுத்தவங்களுக்குலாம் நான் அனுப்பிடுவேன். அடினியம் சேல் கொஞ்சம் பொறுத்து தான்ப்பா போடணும். ஏன்னா இதெல்லாம் டிஸ்பேச் பண்ணால் தான் அடுத்தது நம்ம பண்ண முடியும். ஹாப்பி கார்டனிங் தங்கங்களா.